ஹலோ வணக்கம். கல்யாண வீட்டு சேனை கிழங்கு வறுவல் இப்போ நம்ம சூப்பரான டேஸ்ட்டோடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு சேனைக்கிழங்கை தோல் சீவிட்டு சுத்தம் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துருங்க. ஒரு கிளாஸ் தண்ணி, கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு விசில் வேக வச்சு எடுத்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துருங்க. எடுத்துட்டு அடுப்பில் வாணலி வச்சு கடலெண்ணெய் சேர்த்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கிருவோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க. வறுத்து எடுத்துட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அது அஞ்சாறு வெங்காயம், ரெண்டு மூணு பல் பூண்டு பல், கொஞ்சம் சோம்பு, நாலு ஸ்பூன் தேங்காய், கொஞ்சம் உப்பு, ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. சேனக்கிழங்கு வறுத்த உடனே அந்த எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க. அது வறுத்ததும் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்து அது கொஞ்சம் நேரம் பச்சை வாடை போக நல்லா வதக்கிடணுங்க. வதக்கவும் நம்ம வறுத்து எடுத்த சேனக்கிழங்கை சேர்த்து நல்லா செவந்து வர்றது வர அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டால் சூப்பரான கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு ரெடி ஆகிரும். இதை நல்லா வெளியே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா மிருதுவாக சூப்பராக இருக்கும் சாப்பிடவே. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம Gramiya Samayal சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். பாருங்கள், சேனக்கிழங்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இனி இறக்கி பரிமாறி சாப்பிட வேண்டியதுதான். இது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டோடு இருக்குங்க. இதே மாதிரி ஒரு தடவை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.